Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது கொள்ளு சீஸ் குழம்பு. இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லிக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி, பட் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக 2 எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 4 அளவுக்கு எடுத்துக்கலாம். தக்காளி 2 பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் 1 சின்னது எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து உடல் சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை குறைக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம். 2 ஸ்லேஸ் வந்து சீஸ் எடுத்திருக்கேன். 1 இருந்தாலும் பரவாயில்ல, இது கொஞ்சம் நிறைய போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்லேஸ் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு நான் மொத்தமாக தான் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஏன் இவ்வளோ செய்கிறீங்க, இது வந்து 6 பேர் சாப்பிட்ற அளவாச்சு அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து இப்போ இதை ஈவினிங் செய்துட்டேன் அப்படின்னா நைட் டின்னருக்கு வச்சுக்கிட்டு காலைக்கு டிஃபனுக்குமே இதையே வச்சுக்குவேன். என்னால் காலையில் ஸ்கூலுக்கு கிளப்பும் போது எழுந்து வேக வேகமாக செய்ய முடியல. அதுக்காக வந்து எப்போவுமே நைட் செய்கிறத பகல் வச்சுக்குவேன் அப்படின்றது கிடையாது. என்னைக்காச்சும் இந்த மாதிரி செய்யும்போது வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ நைட் செய்கிறத காலைக்கும் டிஃபனுக்கு வச்சுக்கிறது தான். பட் பெரும்பாலும் வந்து புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி அந்த மாதிரி தான் இட்லிக்கு நான் அரைக்கிறது உண்டு. அது ஃப்ரெஷ்ஷாக உள்ளே போகும்போது தான் இரும்பு சத்தம் வந்து கிடைக்கும் காலையில் டைமுக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறோன்னும் போது காலையிலையும் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் எக்ஸ்ட்ராவாக செய்துப்பேன். 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன குழிக்கரண்டி தான், அதனால் 3 சேர்த்துக்கிறேன். பெரிய குழிக்கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம் போதும். கடுகு சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். பட்டை லவங்கம் சேர்த்தும் தாளிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி மட்டன் மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அது சேர்க்க போகிறேன்றதால வந்து பட்டை லவங்கம்லாம் சேர்த்துக்கலாம். பெரிய டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நார்மல் டேபிள் ஸ்பூனாக தான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வதங்கும் போதே வந்து உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். பார்த்திங்கன்னா உப்பு போட்ட உடனே வந்து நல்லா குழைவாக வந்து வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஹோம்மேட் மட்டன் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. கழுவி வச்சுருந்த கொல்லையும் இதோடு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். சீஸ் வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுடணும். திக்காக இருக்குது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம். ஸோ இந்த இன்னொரு பாதியும் வந்து பிழிஞ்சிக்கலாம். இதோட கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். துண்டு துண்டாக வச்சுருந்தா அந்த சீஸையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இது அழகாக வந்து மெல்ட் ஆகி அதோட மேஷ் ஆகிடும். அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ நான் 2 ஸ்லைஸ் வந்து போட்டுக்கிறேன். பசங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிறையவே பிடிக்கும். என் பையன்லாம் வந்து எக்ஸ்ட்ராவே சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து சாப்பிடுவான். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கொள்ளு சீஸ் குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்ம சூப்பராக இருக்குது. சூப்பரான சுவையான கொள்ளு சீஸ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணலாம். பாய்.